நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்து புங்கனூர் குட்டை மாடுங்க. சினை வந்து ஐந்து டு ஆறு மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணமான மாடு. ஈத்து மூணாம் ஈத்து சினை ஐந்து டு ஆறு மாதம் சினை. மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டை சினை ஊசி தான் போட்டிருக்கோன்னு மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு, ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஒரு நாலரை வரைக்கும் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உருவத்தில் இருக்குதுங்க. புங்கனூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான மாடுகள் இருக்குதுங்க. ஒன்று ஜீரோ சைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது அதனுடைய உயரம் வந்து இரண்டு அடி வர்ற மாதிரியும், இன்னொன்று வந்து நார்மல் சைஸில் இருக்கிற புங்கனூர். நீங்கள் கூகுள் சர்ச்சில் புங்கனூர் மாடுகள் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலே அதனுடைய புகைப்படங்கள் நிறையா வரும். அதை பார்த்துக்கோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெளிவான மாடு, செனைக்கு உத்தரவாதம், நல்லா கறக்கும், குட்டைக்கன்று போடும், கால் அணைக்காமல் கறக்கலாம், அணைச்சும் பீச்செல்லாம், ரெண்டரையும் ரெண்டும் கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான குட்டை மாடு, செனை உத்தரவாதத்தோட தெளிவாக இருக்குதுங்க. நம்ம உத்தரவாதமும் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. பல் இப்போ தான் சேர்ந்துருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, பொறுமையாக இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. பதிவை கேளுங்க, திருப்தியாக இருக்குது, உங்களுக்கு தேவையை வந்து இந்த மாடு பூர்த்தி பண்ணோம்னா அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. நூறு கிலோமீட்டர் மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான சுருட்டை எருமை கிடாரி கண்ணுங்க. நல்ல காலூக்கமான கண்ணுங்க, வால் பூவாளுங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கணுன்னுமே வீடியோவாக எடுக்கிறதுனால இன்னும் தண்ணி காட்டாமல் இருக்குதுங்க. ஆனால் கண்ணு நல்ல நெட்டுப்போக்கான கண்ணு, நல்ல காலூக்கமான எருமை கிடாரி கண்ணுங்க. மேய்ச்சல் இருக்குது, இல்லை வந்து <clears throat> பத்து கலப்பின மாடுகளோ நாட்டு மாடுகளோ வச்சுருக்கிறீங்க, மற்ற மாடுகள் வந்து கூலங்களை கழிச்சு போடுது, அதை கொண்டு போய் குப்பையில் சும்மா போடுறதுக்கு பதிலாக வெயிலில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு நல்லா காய வச்சு இந்த மாதிரி கன்றுகளுக்கு போட்டிங்கன்னா போதுங்க. கூலங்களும் வேஸ்ட் ஆகாது. நம்ம வந்து ஒரு எறும்பு கண்ணை வந்து வளர்த்திக்கலாம். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் வார வாரம் வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய ஒரு கால்நடை சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தலையீத்து எருமைகள் வந்து குறைஞ்சபட்சம் அறுபதாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. உங்கள்கிட்ட எருமைக்கன்று வேணும், ஒரு பத்து கால்நடைகள் இருக்குது, ஒரு கன்றை வளர்த்தலாம், வாங்குகிற கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான எருமைக்கண்ணாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். சுரட்டை கொம்பாக வருங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளி, நல்ல கால் ஊக்கத்தில் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணம்ங்க, பொறுமையான கண்ணுங்க. சில கன்றுகள் வந்து மிரண்டு கிடக்குங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. காதுகள் நல்ல பெருங்காதுகள்ங்க. வால் பூவாலோடு இருக்கக்கூடிய தரமான எருமை கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதமான மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு வந்து மூணு மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. மயிலை காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. மாடு பியூர் பால் மயில மாடுங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் அனுப்பப்படும். இன்னும் பால் கறந்துட்டு இருக்குதுங்க. காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை பீச்சிட்டு இருக்குது. மாடு மூணு மாதம் செனை, கண்ணுக்கு ஆறு மாதம் ஆகுது. ஒரு பால் மயில மாடு தரமான கிடாரி கண்ணோட வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இளங்கறவையில் ரெண்டரை ரெண்டு கறக்குங்க. ஒரு மாட்டில் பால் இருக்கா இல்லையாங்கிறது கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாமுங்க. நல்லா திண்டு கட்டி நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணு கிடாரி கண்ணோட இருக்குது. மாடும் செனையும் உறுதி பண்ணியாச்சுங்க. நம்ம கொடுத்த மாடு தானுங்க. நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருந்தோம். அவங்க வந்து கறந்துட்டு கண்ணு வந்து பெருசாயிருச்சு, மூணு மாதம் செனையும் ஆயிடுச்சு. பாலோட தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதும் அப்படிங்கிறனால நம்மகிட்டே ஒரு செனை மாடை மாற்றிட்டு இந்த மாட்டை நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. தெளிவான மாடு, கறவைக்கு ஒழுக்கம், சுழி சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. இன்னும் கறவை வந்து கால் அணைக்காமல் ஒன்றொன்றை இருக்குது. எவ்வளோ நாளைக்கு இது வந்து இந்த கறக்கும்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா மாடு செனையும் மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. இன்னும் ரெண்டு டு ரெண்டரை மாதம் வரைக்கும் பீச்சலாம், ஒன்று டு ஒன்றரை மாதமும் பீச்சலாம். எவ்வளோ நாள் வேணாலும் கறக்குங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் கறவைக்கு ஒழுக்கம், கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. சில ம சில மாடுகள் வந்து ஏழு மாதம் செனை வரைக்கும் பீச்சின மாடுகள் இருக்குதுங்க. செனைக்கு வந்து நாலு மாதம் கறந்த மாடுகள் இருக்குது. க செனை ஊசி போட்டோன்னையுமே காலை சேர்த்துன உடனே வத்தின மாடுகளும் இருக்குதுங்க. அதனால் இதை கன்று மாடு ரெண்டும் சேர்த்து விற்பனை. கறவை வந்து கொஞ்ச நாளைக்கு வத்தப்பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மாடு மட்டும் தனியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, மூணு மாதம் செனை மாடு தனியாக வேணும் அப்படின்னா மாடு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கிடாரி கன்று மட்டும் தனியாக வேணும்னா பதினாலாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டை சேர்த்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விற்பனை விலைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு வருடங்களான ஒரு சாகிவால் கிடாரிங்க.
நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. பால் பல்ல இப்போ தான் ரெண்டு பல் விழுந்து பல் இப்போ தான் மேலே முட்டுதுங்க. இதற்கு சாகிவால் சினை ஊசி நம்ம தான் போட்டிருக்கிறோங்க. ஒரு ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. தெளிவான பியூர் பிரீடு சாகிவால் சினை ஊசி தான் நம்ம போட்டிருக்கிறோம். நல்ல தொப்புல இறக்கம், ஒரு தெளிவான கிடாரிங்க. வயசு ரெண்டு வருஷம் ஆகுது, இருபத்தி நாலு மாதம் ஆகுது. சாகிவால் சினை ஊசி போட்டாச்சுங்க. நல்ல தொப்புல இறக்கத்தில் காம்போர்ஸில் நல்ல உடசலான ஒரு சாகிவால் கிடாரி. வட இந்திய கிடாரி வேணும், இளம்பொருளாக வேணும், சினை ஊசி போட்டதாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சினை இருக்குமா நிற்குமா நிற்காதாங்கிறது இருபது நாள் கழிச்சு தான் நம்ம சொல்ல முடியுங்க. இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து பத்து நாள் ஆச்சு. இந்த பௌர்ணமியில் தான் சினை ஊசி, அதுவும் சாகிவால் ஊசி சொல்லி வச்சுருந்து நம்ம போட்டிருக்கிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி. பால் பல்ல ரெண்டு பல் விழுந்து ரெண்டு பல் இப்போ தான் மேலே முட்டுதுங்க. தொப்புல இறக்கம் அருமையான இறக்கத்தில் இருக்குதுங்க. தலைச்சனில் கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் வேலைக்கு நாலு, அதிகபட்சம் ஒரு அஞ்சு அஞ்சு லிட்டர் கூட கறக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தரமான ஒரு வட இந்திய கிடாரி, வட இந்திய சினை ஊசி போட்டிருக்குதுங்க. இதே சினை உறுதியாக இருந்தால் நூறு சதவீதம் சாகிவால் கன்று போடுறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம ஊசி போட்டு நம்ம தான் போட்டோம் அப்படிங்கிறதுனால இவ்வளோ உத்தரவாதங்கள் கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான பால் மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. முகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் முகம், நல்ல திமிழ் அமைப்பில் ஒரு குவாலிட்டியான காளை கன்றுங்க. ரேஸுக்கு வேணாலும் வச்சுக்கலாம், உழவுக்கு, இனவிருத்தி, வண்டி எதுக்கு வேணாலும் தயார் பண்ணிக்கலாம். கன்று தெளிவான ஒரு காங்கேயங்கன்று, நல்ல முகக்கூறில் இருக்கிற குவாலிட்டியான கன்று. காங்கேயங்கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் மயில கண்ணாக வேணும்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போங்க. பிடிச்சிருந்ததுன்னா நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. தரமான பால் மயிலை காளை கன்று, வயது பதினோரு மாதங்கள், சுழி சுத்தம், ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. ஒரு குட்டை சினை மாடுங்க. சினை வந்து ஐந்து டு ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. புங்கனூர் சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. இந்த மாடு போன ஈத்து நிறைய சினையில் நம்ம கொடுத்தோம். அவங்க கன்று போட்டு கறந்து சினை பருவத்துக்கு வந்து புங்கனூர் சினை ஊசி போட்டு அஞ்சு மாதம் டு ஆறு மாதம் சினை உறுதி பண்ணி நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் கால்நடை மருத்துவரை வச்சு சினையும் செக் பண்ணிட்டோங்க. பாலோட அளவீடு வந்து ரெண்டரை ரெண்டரை ஒரு அஞ்சு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு பீச்சும். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். குட்டமாடு தேடிட்டு இருக்கிறவங்க உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய உயரம் ஒரு மூன்றரை அடியிலேருந்து நாலு அடி உயரத்துக்குள்ளே இருக்குங்க. நல்லா கறக்கூடிய மாடு, நல்ல குணத்தில் இருக்கிற மாடு, நாலா நீத்து மாடுங்க. சினைக்கு உத்தரவாதம், குட்டைக்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது குட்டை மாடு தான் விரும்பி வாங்குறீங்க. பியூர் ஒயிட் மாடா, சினையோடு இருக்கிற மாடா, கன்று போட்டால் கால் அணைக்காத மாடா, குட்டைக்கன்று போடுற மாதிரி பாலும் ஒரு ரெண்டு ரெண்டரை லிட்டர் இருக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பதினைந்து டு பதினாறு மாதங்களான ஒரு காராம்பசு கிடாரி, பால் பல்ல இருக்குதுங்க. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட வெள்ளை மறை இருக்குதுங்க. மற்றபடி நல்ல ஒரு நெட்டு நீளத்தில் ஒரு குவாலிட்டியான கிடாரி, காராம்பசு கிடாரிங்க.
எட்டு பால் பல் இருக்குதுங்க. காது உள்மடல் கருப்புங்க. நாலு காம்பு கருப்புங்க. மேல்நாக்கு கருப்பு, சுழி சுத்தம், நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கிற ஒரு காராம்பசு கிடாரி. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட வெள்ளை மறை இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காராம்பஸ் கிடாரி தேடிட்டு இருக்கவங்க இந்த மாதிரியான கிடாரியை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பதினாறு மாதங்கள், சுழி சுத்தம், விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து கூட கிடாரியை பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் முடிவு பண்ணலாமுங்க. இது நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய கிடாரி விற்று கொடுக்குறதுக்காக நம்மகிட்ட அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க குறிப்பிட்ட விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய். வயது பதினாறு மாதங்கள், பதினஞ்சு டு பதினாறு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எட்டு பால் பல்ல இருக்குது. கழிப்பு சுழி குறைபழுது எதுவும் இல்லாத தரமான கிடாரிங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து ராத்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஆன ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மூணு ரெண்டரை ஒரு அஞ்சரை லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பூங்காம்பு இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவு, அதனால் மாடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி பொறுமையான மாடுங்க. யார் வேணாலும் பிடிக்கிறதுக்கும் யார் வேணாலும் கறக்கிறதுக்கும் ஏற்ற தெளிவான மாடு. நாலா நீத்து பத்து நாளான கிடாரி கன்று, ஜெர்சி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மூணு ரெண்டரையும் கறவை இருக்குங்க. ராத்தி மாடு வேணும், கண்ணு மாடாக வேணும், கால் அணைக்காத மாடாக, லோ பட்ஜெட் மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ராத்தி மாடு ஜெர்சி கன்று கிடாரி கண்ணோட ஊசி போடும்போது ஜெர்சி ஊசி போட்டிருக்கிறாங்க. அதனால் ஜெர்சி கன்று கிடாரி கண்ணோட இருக்குதுங்க. மூணு ரெண்டரை அஞ்சரை வரைக்கும் கறக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.